எல்லாருக்கும் வணக்கம் கைஸ்.
ஹாய்.
இன்னைக்கு டேட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜூலை 27. இவாஞ்சலிக்கு கொடுத்துருக்க due date 30, estimated delivery date 30 தான்.
30.
இன்னும் ஒரு 3 நாள் கேப்பு தான் இருக்குது. ஆல்ரெடி ப்ரீவியஸ் ஒரு 1 டே பிஃபோர் நாங்கள் செக்கப் போயிருந்தோம், 2 டேஸ் பிஃபோர் செக்கப் போயிருந்தோம். அப்போ டாக்டர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உங்களுக்கு கர்ப்பப்பை வாய் ஓப்பனில் இருக்குது, இன்னும் ஒரு 2 லைட்டாக ஓப்பனில் இருக்குது, இன்னும் ஒரு 3 நாள் பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு வலி பெயின் எதுவுமே வரலைன்னா ஃப்ரைடே வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
லைட்டாக
ஸோ நாளைக்கு தான் அந்த ஃப்ரைடே, நாளைக்கு 28, இன்னும் ஒரு 2 நாள் தான் இருக்குது. ஸோ இவாஞ்சலி இப்போது இந்த மாதிரி சுச்சுவேஷன் எப்படி ஃபீல் பண்ணுறா அப்படிங்கிறத நாம் கவனிப்போம்.
எப்படி ஃபீல் பண்ணுறேன்னா, இதுக்கு முன்னாடி வந்து சுத்தமாக எல்லாருமே சொல்லுவாங்க, இப்படி இப்படி நடக்கணும், போகணும், இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், இப்படிலாம் நடக்கும், இப்படிலாம் பண்ணுவாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. எனக்கு அப்போல்லாம் வந்து சமாளிச்சிடலாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் பயப்படாமல் தான் இருந்தேன். யார் என்ன சொன்னாலும் எனக்கு சுத்தமாக பயமே இல்லை. என் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒருத்தி இருக்கா, அவளும் மாசமாக தான் இருக்கா. அவள் என்கிட்ட சேட் பண்ணிகிட்டு இருப்பா, எனக்கு பயமாக இருக்குது இப்போவே அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருப்பா. அப்போ வந்து நான் சொல்லுவேன், எனக்கு சுத்தமாக பயம் எதுவுமே இல்லை அப்படின்ட்டு நான் சொல்லிகிட்டு இருப்பேன். ஆனால் இப்போ நாள் நெருங்க நெருங்க கொஞ்சம் லைட்டாக பயமாக இருக்குது. அதான் என்ன பண்ண போகிறேன்னு தெரில. லைட்டாக, ரொம்பலாம் பயம் இல்லை, எப்படியோ நான் சமாளிச்சிருவேன், பெயின்லாம் தாங்கிடுவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது எனக்கு. லைட்டாக பயமாக இருக்குது, அவ்வளோதான்.
எனக்கும் பயமாக தான் இருக்குது, இவாஞ்சலி எப்படி அதை ஃபேஸ் பண்ண போகிறா அப்படின்னு சொல்லிட்டு. இது எனக்கு விவரிக்க தெரியல.
நாளைக்கு போனால் தான் தெரியும், அங்கே நாளைக்கு அட்மிட் பண்ணுறாங்களா இல்லை திருப்பி அமுச்சு விட்ருவாங்களா, பெயின் வந்தோம் நல்லா பெயின் வந்தோன்னா வாங்க அப்படின்னு சொல்லுவாங்களா என்னன்னு தெரியல. நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போனால் தான் தெரியும்.
நான் கூடவே தான் இருக்கிறேன். இவ பயப்படுறா கொஞ்சம், ஸோ கூட இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தா, அதனால் நான் கூடவே தான் இருக்கிறேன். வலி அப்பப்போ வந்துட்டு போகுதுங்கிற ரீசன்னால. ஸோ குழந்தை கொஞ்சம் பயந்துட்டாங்க லாஸ்ட்டு செக்கப் போகும்போது.
ஆமாம்
அதனால தான் கூடவே இருக்க வேண்டிய ஒரு கூட இருந்து தான் ஆகணும். அதை விட எனக்கு பெரிய வேலை என்னங்க இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில் எல்லா கணவர்மார்களும் கூட தான் இருக்கணும்.
ஆமாம். இவன் வந்து எல்லா செக்கப்புக்குமே, நான் டாக்டர்கிட்ட எல்லா செக்கப்புக்குமே போகும்போது இவன் கூட வருவான். எப்போனா இவனால் முடியலனா தான் அம்மா வருவாங்க. மற்ற எல்லா செக்கப்புக்குமே இவன் வருவான் கூட.
எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 டேஸ், ஒரு 2 டைம்ஸ் அந்த மாதிரி தான் மிஸ் ஆகிருக்கும் நான் போகாமல் இருந்து. அதர்வைஸ் நான் எப்போவுமே கூடவே தான் இருந்தேன். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்கேன் எடுக்கும்போது எனக்கு ரொம்ப ஒரு அந்த குழந்தையோட உருவத்தை பார்க்கும்போதோ, அந்த க்ரோத் பார்க்கும்போதோ, அதோடைய ரிப்போர்ட் பார்க்கும்போதோ எல்லாமே பாசிட்டிவாக நார்மலாக வரும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. பட்டு இது எல்லாமே கடந்து வந்துட்டோம் இல்லையா? இப்போது இந்த டெலிவரி டைமில் கடவுளுடைய சித்தத்தின்படி எங்களுக்கு எந்த குழந்தைய கொடுக்க போகிறாரோ அதை நாங்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறதுக்கு ரெடி.
கமெண்ட்ஸில் ஒருத்தவங்க வந்து கேர்ள் தான் பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தெரில, பார்ப்போம் என்ன பிறக்குது.
எனக்கு கேர்ள் பிறந்தாலும் சந்தோஷம், பாய் பிறந்தாலும் சந்தோஷம் காய்ஸ். ஏன்னா எதுவுமே நம்ம கையில் இல்லை, கடவுள் கொடுக்கறது தான். இன்றைக்கி நான் இப்போ பையன், இவ பொண்ணு. எனக்கு பொண்ணு வேணான்னு சொல்லிட்டு அவங்க அம்மா யோசிச்சிருந்தா இவன் இந்நேரத்துக்கு இங்கே இருந்திருக்க முடியுமா? இல்லை, எல்லாமே கடவுள் கொடுக்குற பிரசாதம் தான்.
பிரசாதமா?
கடவுள் கொடுக்குற ஒரு கிஃப்ட்டு தான். அதை வந்து நம்ம மனப்பூர்வமாக ஏற்றுக்கணும். அதுதான் என்றைக்குமே ரொம்ப நல்லது. நிறைய பேர் எப்பவுமே உனக்கு பையன் வேணுமா பொண்ணு வேணுமான்னு கேட்குறாங்க. ஏன் ரெண்டுமே
எதா இருந்தாலும் ஓகே, ஆனால் நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக பிறக்கணும், அதுதான்.
நல்லது தானே, அவ்வளோதான். ஸோ உனக்கு எப்படி ஃபீல் ஆகுது?
எப்படியோ ஃபீல் ஆகலை.
ஆகலையா
நல்லபடியாக பிறந்தா போதும் அப்படின்னு தான் இருக்கு.
அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்கா?
குழந்தைய எப்படின்னா கையில் பார்த்துடணும் அப்படின்ட்டு இருக்கு.
ஸோ கண்டிப்பாக குழந்த பிறந்த உடனே உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ ஸ்டே டியூன்டு காய்ஸ். நான் அடிக்கடி வீடியோஸ் போடுறது இல்லை, அதுக்காக என்னை மன்னிக்கணும். இனிமேல் கண்டினியூஸாக வீடியோ போடுவேன்னு ஒவ்வொரு வாட்டியும் சொல்லின்னு தான் இருக்கிறேன். அதனால் எனக்கு கொஞ்சம் அந்த வார்த்தையை சொல்ல முடியல. ஸோ இருந்தாலும் சொல்கிறேன், இனிமேல் அடிக்கடி வீடியோ போடுவேன்.
பின்னாடி கேமராமேன் சிரிக்கிறாங்க, அதனால தான் கொஞ்சம் உங்களுக்கு வீடியோ ஆடும்.
இனிமேல் உங்களுக்கு கண்டினியூஸாக வீடியோ வரும் காய்ஸ். வருமா? இவாஞ்சலி தான் விளாக் எடுக்க மாட்றா. நான் எவ்வளவோ சொல்கிறேன் விளாக் எடு விளாக் எடு விளாக் எடுன்னு, நீ தான் எடுக்க மாட்ற.
சரி இரு இரு, இப்போ வந்து டெலிவரி ஆகிட்டக்கப்புறம் ப்ரெக்னன்சி ஜேர்னி பற்றி கண்டிப்பாக நான் சொல்லியே ஆவேன். ஏன்னா நிறைய சொல்லணுன்ட்டு இப்போவே மைண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா நிறைய பேர் என்னை அவ்வளோ ஹர்ட் பண்ணிட்டாங்க.
டெலிவரி ஆன உடனே அந்த வழியில் எல்லாத்தையும் மறந்துடுவான்னு நான் நினைக்கிறேன்.
ஏன்டா? இல்லை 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 இல்லை, நான் கண்டிப்பாக போடுவேன், வீடியோ போடுவேன்.
ஆமாம், நீ
நிறைய பேரை வீடியோலேயே
என்ன பண்ண போற?
ஆன்சர் வச்சுருக்கேன் நிறைய.
அப்படி என்ன ஆன்சர்னு தெரியல காய்ஸ், பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோவை இத்துடன் விளையாட்டுச் செய்திகள் முடிவடைகிறது. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆருயிர் ஜோசப் மற்றும்
இரு, கண்டிப்பாக எனக்காகவும் என் பாப்பாக்காகவும் ப்ரே பண்ணிக்கோங்க. அதை சொல்ல மாட்டியாடா, என்ன விளையாட்டு செய்தி சொல்ற எருமை. சொல்லு.
கண்டிப்பாக எங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. சொல்லு
அவ்வளோதான், ப்ரேயர் பண்ணிக்கோங்க டெய்லி. உங்கள் ப்ரேயரில் எங்கள் என்ன சேர்த்துக்கோங்க. என் ஞாபகம் உங்களுக்கு வரணும் கண்டிப்பாக. அப்புறம் அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோ வந்து பாப்பாவோட போடுவோம்.
போடுவோம்.
ஆமாம்.
ஸோ ஃபோட்டோ எடுக்காதீங்க ப்ளீஸ், ஃபோட்டோ எடுக்காதீங்க.
ஷோ. ஓ, இப்போ லைட் இதுவானால சொல்கிறேன்.
சரி ஓகே, சரி ஓகே கைஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். So thank you for வாட்சிங் my video. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோசப் உணர்வுகளின் குரல்.
பாய்.